ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு group four two thousand twenty ஃபைவ்க்கு இன்னும் எண்ணி பார்த்தா நூற்றி இருபது நாள் தான் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் பண்ணுறதெல்லாம் சேர்த்துக்க வேண்டாம். உட்காந்து படித்தோம் அப்படின்னா நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது நாளில் நம்ம சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியுமானா தாராளமாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இருந்த சிலபஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்சது மூணு மாதம் கிடையாது, ஆறு மாதம் ஆறு மாதம் எட்டு மாதம் அவங்கவுங்க படிக்கிற அவங்களுடைய அளவை பொறுத்து தான். ஏன்னா அந்த அளவுக்கு சிலபஸ் இருந்தது. ஃபர்ஸ்ட் தமிழ் வந்து ஃபுல்லாக புக் ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருந்தது. பட் இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா தமிழ்ல கான்செப்ட் கம்மி தான். நம்ம நிறைய சோர்சஸ் படிப்போம், ஆனா கான்செப்ட் ஒரே கான்செப்டை தான் இந்த புக்லயும் படிப்போம், நியூ புக்ல படிப்போம், ஓல்டு புக்ல படிப்போம், கவர்மெண்ட் மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான் படிப்போமே ஒழிய கான்செப்ட் ஒண்ணுதான். ஸோ கான்செப்டா நம்ம வடிகட்டும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ள நம்ம படிச்சு ரிவிஷனே பண்ணிடலாம் தமிழ், சரிங்களா? இப்ப இன்னில இருந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தாராளமா படிக்கலாம். நான் ஏன் சொல்றேன்னா, நான் அதுக்கான சூப்பரான ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க ஸ்கெடியூலை பாருங்க. நான் ஸ்கெடியூல் எக்ஸ்பிளனேஷன் பின்னாடி சொல்றேன். ஸோ இந்த ஸ்கெடியூல் படி நீங்க போனீங்கன்னா, நீங்க நம்ம பேட்ச்ல ஜாயின் பண்ணாலும் சரி, நீங்க வீட்ல இருந்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஸ்கெடியூல் படி இன்னையில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மே மாசத்துக்குள்ள நீங்க முடிச்சிடலாம். ஜூன் மாசம் ரிவிஷன் பண்ணிட்டு ஜூலை மாசம் எக்ஸாம் எழுதலாம், சரிங்களா? But revision important. June மாசம் ஃபுல்லா நீங்க ரிவிஷன் பிளஸ் டெஸ்ட் இதுதான் நீங்க போடணும். அதுக்கு முன்னாடி நீங்க சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணணும். எப்படி இந்த மூணு மாசத்துக்குள்ள, அதாவது நூத்தி இருபது நாளுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா கன்சிஸ்டன்சியா படிச்சா கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ண முடியும். பட் கன்சிஸ்டன்சியா படிக்கணும். டெய்லி எட்டு மணி நேரத்தை தாண்டியும் படிக்கணும். எட்டு மணி நேரம் படிச்சாலும் ஓகே, எட்டு மணி நேரத்தை தாண்டியும் நீங்க படிக்கணும், சரிங்களா? ஸோ தமிழ் கம்மியா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த நாளுக்குள்ள நம்ம படிச்சிடலாம். ஸோ ஸ்கெடியூல் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்க.
இந்த ஸ்கெடியூலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் கீழே காமன் டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்துருப்போம், Mala Shankar அப்படிங்கிற டெலிகிராம் குரூப். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அதில் வரும். வேறு ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருந்தால் நான் அதில் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். நீங்கள் அதுக்காண்டி அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்சில் சேர்றவங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப் கிடையாது. பேட்ச் நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்சில் சேர்றவங்களுக்கு நாங்கள் தனியாக ஒரு டெலிகிராம் குரூப் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுப்போம். அதில் தான் நீங்கள் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் எல்லாமே வரும். இந்த ஸ்கெடியூல் வந்து நீங்கள் வீட்டில் உட்காந்து நான் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க ஓனாக ஃபாலோ பண்ணி கூட படிச்சுக்கலாம். இல்லை எனக்கு டெஸ்ட் வேணும், நான் எனக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும், ப்ளஸ் வந்து எனக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அந்த ப நம்ம டெஸ்ட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தாங்க. ஸோ இதை நான் இதை மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷில் கொடுக்கல அப்படின்னு கேட்கக்கூடாது. தமிழ் மட்டும்தான். நான் தமிழில் இருக்கிறத நான் புரிஞ்சுப்பேன், புரிஞ்சு நான் போட்டுப்பேன் அப்படிங்கிறவங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பதினேழாம் தேதி. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மட்டும் நம்மளுக்கு மண்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சண்டே சண்டே உங்களுக்கு டெஸ்ட் வந்துடும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான அந்த ஸ்கெடியூலில் பாருங்கள். தமிழில் ஹண்ட்ரட் கொஷின், ஜிகேல செவன்ட்டி ஃபைவ் கொஷின், மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் எப்படி எக்ஸாமில் கேட்பாங்களோ அதே பேட்டர்னில் தான் கொடுக்குறோம். சிலபஸ் வைஸ் இப்போ நம்ம இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, குறில் நெடில் வேறுபாடு இதெல்லாம் நம்ம சிலபஸ் வைஸ் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த சிலபஸ் வைஸ் நம்ம கொடுத்துருக்கிறத நாங்கள் இப்போ நீங்கள் இந்த வீக் படிக்கிறீங்கன்னா இந்த வீக்குக்கு இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, குறில் நெடில் வேறுபாடு எங்கே படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம் தமிழில். ஸோ தமிழ் ஓல்டு புக்கில் எங்கே படிக்கணும், நியூ புக்கில் எங்கே படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். ஸோ அந்த வேர் டு ஸ்டடி ஃபாலோ பண்ணி நீங்கள் தமிழ் படிச்சுக்கணும். சிலபஸ் வைஸ் தான் இருக்கும். ஜிகே பாருங்கள், செவன்ட்டி ஃபைவ் கொஷின். ஸோ இதில் சிந்து சமவெளி நாகரிகம், டெல்லி சுல்தான், குப்தர்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் இல்லையா? இதுக்குமே நாங்கள் வேர் டு ஸ்டடி இந்த வாரத்துக்கு நீங்கள் இது படிக்கணுமா, இதுக்கு நீங்கள் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். ப்ளஸ் ஜிகேக்கு உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வரும். ஒரு லெசன்னா இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு நீங்கள் புக்கில் என்னென்ன பாயிண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னா அண்டர்லைன் பண்ணி உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளனேஷன் கிளாஸஸும் வந்துடும், சரிங்களா? ஸோ வீடியோ கிளாஸஸ் பார்த்து நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம்னா சிக்ஸ்த்தில் படிக்கணும், நைன்த்தில் படிக்கணும், லெவன்த்தில் படிக்கணும், லெவன்த் எத்திக்ஸில் படிக்கணும், எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ப்ராப்பராக கொடுத்துருவோம். ஜிகேக்கு செவன்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். ப்ளஸ் வந்து மேக்ஸ் மேக்ஸுக்கும் நான் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவேன். நீங்கள் அதை நல்லா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும், ஒரு டாபிக் இருக்குன்னா அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ நான் என்னோடய வீடியோ கிளாஸை பார்த்துட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் twenty five out of twenty five நீங்கள் வந்து இந்த மேக்ஸில் வாங்கிடலாம், சரிங்களா? ஆனால் கம்பல்சரி கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். இப்போது இது இவ்வளோ இருக்குதே தமிழில், ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம ஜிகே அந்த ஒரு வாரத்தில் படிக்க முடியுமானா தமிழில் உங்களுக்கு பார்க்க தான் இவ்வளோ இருக்குது, சரிங்களா? அதாவது நம்ம சிலபஸை அப்படியே எடுத்துங்க கொடுத்துருக்கனால நிறைய டாபிக் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியான கான்செப்ட் தான் இது. புக்கில் பார்க்கும்போது சின்ன இடத்துல தான் அந்த குறில் நெடில் வேறுபாடு இருக்கும், சந்திப்பிழை எழுத்துப்பிழை அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன கான்செப்ட் தான். லகர லகர வேறுபாடு இதெல்லாம் சின்ன சின்ன கான்செப்ட் தான். ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணாலே இந்த இதை நீங்கள் தாராளமாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அஞ்சு நாளைக்கு அஞ்சு டாபிக் நீங்கள் அழகாக நீங்கள் ஜிகே படிச்சிடலாம். ப்ளஸ் வந்து மேக்ஸுக்கு ஒரு நாள் one hour two hours spend பண்ணிங்கனாவே போதும், புரியுதுங்களா? ஸோ அடுத்து அதே போல் தான் செகண்ட் ஸ்கெடியூல். செகண்ட் ஸ்கெடியூல் என்றைக்குன்னா இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு செகண்ட் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுவும் அதே போல் தான் இனவெழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் தமிழில் இருக்குங்களா? ஸோ வேர் வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். ஜிகேக்கும் வேர் டு ஸ்டடி ப்ளஸ் வந்து வீடியோ கிளாஸஸ், மேக்ஸுக்கும் வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே கொடுத்துருவோம். ப்ளஸ் கைடன்ஸும் கொடுத்துருவோம். அப்புறம் நம்ம அப்படியே போ போனோம் அப்படின்னா நம்மளுக்கு என்றைக்கு நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா டெஸ்ட்டு டென்னில் மேக்ஸ் ஃபுல் டெஸ்ட்டு. அப்போ பத்தாவது ஸ்கெடியூலில் நம்ம மேக்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறோம். பத்தாவது டெஸ்ட்டில் நம்ம வந்து ஜிகேயும் கம்ப்ளீட் பண்ணிடுறோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜிகேனா சயின்ஸ் மட்டும் பேலன்ஸ் நிற்கும். சயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம டெஸ்ட்டு பதினொன்றில் சயின்ஸ் இயற்பியல் முழுவதும் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இயற்பியல் முழுவதும் படிக்கணுமாக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நான் இயற்பியலில் என்னென்ன லெசன் படிக்கணுமோ அதை மட்டும் உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? ஆனால் கொஷின் பார்த்தீங்கன்னா இயற்பியல் முழுவதும்ல இருந்து நாங்கள் கொஷின் எடுத்திருப்போம். நான் உங்களுக்கு இயற்பியலில் என்ன லெசன் படிக்க சொல்லியிருக்கணும் அந்த லெசன் மட்டும் படிங்க. ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு லெசன் பத்து லெசன் வச்சுக்கோங்களேன், அவ்வளோ படித்தாலே போதும். நம்ம பதினோராவது டெஸ்ட்டில் வந்து மேக்ஸ் இல்லை நில்லுன்னு போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் ஜிகேக்கு ஹண்ட்ரட் கொஷின் எடுப்போம். அந்த ஹண்ட்ரட் கொஷினை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்கிறது நான் இயற்பியல் என்ன லெசன் கொடுக்குறோனோ அதை மட்டும் படிச்சுக்கணும். ஆனால் டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க ஹண்ட்ரட் கொஷின். அந்த ஹண்ட்ரட் கொஷினை நீங்கள் எக்ஸாமுக்கு போகும்போது ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. இயற் இயற்பியல் முழுவதும் அப்படிங்கிறதுல ஹண்ட்ரட் கொஷின் கொடுக்குறோம் இல்லையா, அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. அதுலேருந்தே கண்டிப்பாக உங்களுக்கு கொஷின் வந்துடும். குறைஞ்சது நீங்கள் மூணு கொஷினுக்கு தாராளமாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து அடுத்து டெஸ்ட் டுவெல்லையுமே வேதியியல் முழுவதும் நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டாம். அதுலேயுமே நான் என்ன லெசன், அந்த அமிலம் காரம் அந்த மாதிரி லெசன் தான் படிக்கணும், அது கொடுப்பேன். ஸோ அதுலேருந்து நூறு கொஷின் வரும். அந்த நூறு கொஷினுமே நீங்கள் அட்டன் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு போகிறது முன்னாடி இந்த வேதியியல் இருக்க நூறு கொஷினை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க, அதுவே போதுமானது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு மேக்ஸில் வந்து கொஷின் கிடையாது. வேதியியலில் நூறு, தமிழில் நூறு கொஷின் தான். சரிங்களா? மேக்ஸை வந்து நீங்கள் அந்த டைமில் ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதே போல் தான் டெஸ்ட் தேர்ட்டீன் டெஸ்ட் தேர்ட்டீனில் உயிரியல் முழுவதும் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்குமே உயிரியல் என்ன படிக்கணும் அப்படிங்கிற லெசன் நான் கொடுத்துருவேன். மொத்தம் பத்து லெசன் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான கொஷின் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நூறு கொஷின் அட்டன் பண்ணுங்கள், அட்டன் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. போகும்போது ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. டெஸ்ட் பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும். சரிங்களா? மூணு மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நமக்கு வந்துடும். அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் வந்து ஜிகே ரிவிஷன் பண்ணுறோம். மூணு மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெஸ்ட் பதினாறு நடக்குது. அப்போ யூ தமிழும் ரிவிஷன் தான், ஜிகேயும் ரிவிஷன் தான். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸில் ஏப்ரல் மே ஜூன் அது பார்ப்போம். அதே போல் டெஸ்ட் பதினேழுலையும் ரிவிஷன் தான், மேக்ஸ் ஃபுல் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் வருது பாருங்கள். ஸோ இந்த ரிவிஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சாம் தேதி ஒரு ரிவிஷன், அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு ஒரு ரிவிஷன் வைப்போம், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மூணு நாள் கழிச்சு ரிவிஷன், அந்த ஜூன் மாதம் வரும். சரிங்களா? அதை நீங்கள் அப்படியே அந்த மூணு நாள் மூணு நாள் ஃபுல் டெஸ்ட் படிச்சு, ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிட்டு தான் இருந்திருப்பீங்க. ஸோ ரிவிஷன் பண்ணிவிட்டு அந்த மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்கள் லாஸ்ட் டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் எழுதிடுறீங்க. அதோட நீங்கள் சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிடுறீங்க. சரிங்களா? இதை இந்த இந்த ஸ்கெடியூல் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வீட்டில் இருந்து நீங்கள் படித்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து டெஸ்ட்டு வேணும் ப்ளஸ் வந்து ஜிகே மேக்ஸுக்கெலாம் எனக்கு வீடியோ கிளாஸஸ் வேணும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு பதினேழாம் தேதி. சரிங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா பதினேழாம் தேதி, அதாவது மண்டே. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மட்டும் மண்டே ஸ்டார்ட் ஆகும், மற்ற டெஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு சண்டே சண்டே வந்துடும். சரிங்களா? பேட்சில் என்ன இருக்குன்னா இருபது டெஸ்ட் இருக்கும். இந்த இருபது டெஸ்ட்லேயே நம்ம ரிவிஷன் எல்லாமே பண்ணி முடிச்சிருவோம். நாலாயிரம் ப்ளஸ் கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ் ஓல்டு புக்கில் எங்கே படிக்கணும், நியூ புக்கில் எங்கே படிக்கணும், ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல், அதுக்கான ப்ரூஃப், அதுக்கான சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். சரிங்களா? அதே போல் ஜிகேக்கு புக் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா புக் பிடிஎஃப் கொடுப்போம். புக் பிடிஎஃப் எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு நான் வெப்சைட் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும் புக்ஸை. இல்லை எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி புக்ஸை வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கணும். இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, நான் இன்னும் ஒரு வாரம் கழித்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த புக் பிடிஎஃப்பை பார்த்து படிச்சுக்கலாம். பட் புக் வந்து கம்பல்சரி கையில் இருக்கணும். தமிழ் தேர்விற்கான வினாக்கள் புதிய மற்றும் பழைய சமச்சீர் தமிழ் பாட புத்தகங்கள் மற்றும் சிறப்பு தமிழ் புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு கேட்கப்படும். தமிழுக்கு இப்படி தான் கொஷின் இருக்கும், சரிங்களா? New book, old book plus சிறப்பு தமிழ் புக் ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு கேட்போம். ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். அடுத்து பொது அறிவு தேர்விற்கான வினாக்கள் புதிய புத்தகங்கள் அடிப்படையாக கொண்டு கேட்கப்படும். இப்போ ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு புக்கு படிக்க மாட்டோம், நியூ புக்கு தான் படிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வினாத்தாள் விடைகள் ஓஎம்ஆர் சீட் ஆகியவை பிடிஎஃப் வடிவில் டெலகிராம் குழுவில் வழங்கப்படும். இப்போ நம்ம சண்டே வந்து நம்மளுக்கு டெஸ்ட்டாக, ஸோ சண்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அதுக்கான answer plus maths explanation, maths கொஷினுக்கான explanation வந்துடும். அது ஓஎம்ஆர் ஷீட் வந்து உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஒரு இருபது டெஸ்ட் எழுதுகிறோமா, இருபது ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டு நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமா ரேங்க் லிஸ்ட்டோட அந்த லிங்க் கொடுப்போம், சரிங்களா? அந்த லிங்க்கில் நீங்கள் உங்களுடைய நேம், உங்களுடைய டிஸ்ட்ரிக் அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதி நீங்களே கரெக்ஷன் பண்ணிக்கணும். நாங்கள் ஆன்சருக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம் இல்லையா, அதை வச்சு கரெக்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து இமேஜாக அந்த லிங்க்கில் நீங்கள் சென்ட் பண்ணணும், சரிங்களா? அது உங்களுக்கு நீங்கள் லிங்க் அனுப்பும்போது அந்த ப்ரொசீஜர் பார்த்துப்பீங்க. ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு விட்டுருவோம். ரேங்க் லிஸ்ட்டு விடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாம் எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ தான் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மார்க் சேர்த்து எடுக்கணும், இன்னும் ரெண்டு மார்க் சேர்த்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் வரும். இல்லைனா நம்ம மொத்தமாக எழுதணும் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல எந்த லெவலில் இருக்கிறோம், நம்மளுடைய காம்படிட்டரில் எந்த லெவலில் இருக்காங்கன்றது நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ கண்டிப்பாக அந்தந்த டெஸ்ட்டை நீங்கள் அன்னன்னைக்கே முடிஞ்ச வரைக்கும் முடிக்க பாருங்கள். ரேங்க் லிஸ்ட்டில் நேம் வர வர மாதிரி பாருங்கள், சரிங்களா? லேட்டாக முடிச்சிங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டில் வராது. அன்னைக்கு டெஸ்ட்டு நீங்கள் அன்னைக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டில் வந்துடும், சரிங்களா? அடுத்து ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை நீங்கள் கூகுள் பே இல்லை ஃபோன்பே பண்ணி இந்த நம்பருக்கு, அதாவது ஃபஸ்ட்டு Malashankar னு இருக்கிற நம்பருக்கு பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு சர்வர் இஷ்யூவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் செகண்ட் பிரபா அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன்பே ஃபோன்பேயோ கூகுள் பேயோ பண்ணிவிட்டு எனக்கு இந்த நான் Malashankar அப்படிங்கிற இந்த நம்பருக்கு, சரிங்களா, eight double six eight one seven three zero three nine நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டா உங்களுக்கு நான் ஒரு லிங்க் கொடுப்பேன். அந்த லிங்க்கில் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் ஆனால் மட்டும்தான் அந்த குரூப்பில், அந்த டெலகிராம் குரூப்பில் மட்டும்தான் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் வந்து கொஷின் பேப்பர் எல்லாமே வரும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஸ்கெடியூல், அதாவது ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் டெஸ்ட்டு, ஜிகேக்கு மேக்ஸுக்கெலாம் வீடியோ கிளாஸஸ், அதுக்கப்புறம் group four வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ், இது எல்லாமே ஒன் டைம் பேமெண்ட் தான், சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் லாஸ்ட் டே வரைக்கும் நீங்கள் காத்துட்ருக்க வேண்டாம். ஏன்னா லாஸ்ட் டே சர்வர் இஷ்யூ அந்த மாதிரி ஆயிடுது எல்லோரும் பே பண்ணுறதுனால. ஸோ இன்றைக்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இன்னிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் இன்னிலேருந்து நீங்கள் படித்து பதினேழாம் தேதி டெஸ்ட்டை அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? லேட்டாக ஜாயின் பண்ணிங்கன்னா கொடுத்துருக்க சிலபஸை நீங்கள் படிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஜாயின் பண்ண பாருங்கள். ஃபோன்பே கூகுள் பே என்னால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இந்த இந்த அக்கௌண்ட் நம்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் இந்த நெஃப்ட் மாதிரி அனுப்புவாங்க இல்லையா, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது என்னோட பர்சனல் அக்கௌண்ட் நம்பர் தான். ஸோ இது ஐஎஃப்எஸ்சி கோடு எஸ்பிஐயோடது, அது பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதுவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து நீங்கள் அனுப்பிடுங்க என்னோடய நம்பருக்கு, ஓகேங்களா? அடுத்து அதுக்கப்புறம் அந்த டெலகிராம் குரூப்பில் என்னென்ன கொடுப்போம் அப்படின்னா நீங்கள் என்னென்ன படிக்கணும் அந்த வாரத்துக்கு ஸ்கெடியூலுக்கான நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி கொடுப்போம். ப்ளஸ் வந்து வீடியோ கிளாஸஸ், ஜிகேக்கும் மேக்ஸுக்கும் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வந்துடும்.
மேக்ஸுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக வந்துடும். அதே போல் நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன படிக்கணுமோ அதுக்கான சோர்ஸ் வந்துடும். வெப்சைட் லிங்க், புக்கோட புக் புக் பிடிஎஃபோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருவோம். அதுவும் நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். ஸோ இவ்வளவும் நாங்கள் குரூப்பில் கொடுப்போம். ப்ளஸ் வந்து கைடன்ஸ், நீங்கள் என்னென்ன படிக்கணும், என்னென்ன படிக்கக்கூடாது, எப்படிலாம் நீங்கள் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற கைடன்ஸும் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஜிகே படிக்கிறத பற்றிலாம் பயப்பட வேண்டாம். ஜிகேக்கு நான் ப்ராப்பராக உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துருவேன். என்னென்ன படிக்கணுங்கிறத நான் மென்ஷன் பண்ணிவிடுவேன். நீங்கள் அதை படித்தாலே போதும். நீங்கள் ஓனாக உட்காந்து படிக்க முடியும் அப்படின்னா ஓனாக படிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு கைடன்ஸ் வேணும், நான் எங்கெங்கே படிக்கணுங்கிறது எனக்கு தெரியாது, முக்கியமானதெல்லாம் எனக்கு அண்டர்லைன் பண்ணதெல்லாம் வேணும், அதெல்லாம் வேண்டும் அப்படின்னா என்னோடய கிளாஸஸ், என்னோடய பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி என்னோடய கிளாஸஸை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஜிகேக்கெலாம் பயப்பட வேண்டாம், மேக்ஸுக்கும் பயப்பட வேண்டாம், தமிழுக்கும் பயப்பட வேண்டாம். தமிழுக்கும் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். இப்போ நியூ சிலபஸில் இப்போ நியூ பேட்டர்ன் எப்படி இருக்குது, இப்போ எப்படி டிஎன்பிஎஸ்சி வந்து நியூ பேட்டர்னாக சேஞ்ச் ஆயிருக்காங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கொஷின் வரும். சரிங்களா? கொஷின் ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். பிடிச்சவங்க பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா group four எக்ஸாம் வரைக்கும் இருக்கும். group four எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் இந்த பேட்சை யூஸ் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பேமெண்ட் தான். இப்போ நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு group four வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் எல்லாம் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய், thank you.